மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ரிஷவராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேனால் குரு பார்க்க கூடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவோம் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுபர்ன்னு சொல்லக்கூடியவர் அதனால ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவா அதை தவிர ப்ரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவா அதனால குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சாரி குருவை பத்தி சொல்லும்பொழுது பார்த்தேன் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அவர் ப்ரஹஸ்பதின்னு சொல்லுவோம் தேவ குருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் அந்த ஒன்பது கிரகங்கள்ல வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இதுதான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்கள்ல சூரியன் சந்திரனை விட்டாள்னா அஞ்சே அஞ்சு கிரகம் தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லயும் மிகவும் முதன்மையான மிக பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தேனால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன விசேஷம் அப்படின்னா பாகியஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாகியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அது தவிர நல்ல இல்லம் அது தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்யஸ் பாக்யம் கிடச்சிருக்குன்னு சொல்லணுன்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் பொறுத்தவரலும் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரையஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்க ஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் ஆகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவ நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்த இல்லையானால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவர கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பத்தி பார்க்கும்போது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தார ஏனால் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தார ஏனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தனகாரகன் அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்த இல்லையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால ஒரு ஜாதகத்துல குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவான் அஞ்சாவடம் இடம் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால மிச்சபடி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்தாலே குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் ஏன்னா அரச மரத்தில் பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்கிறான் அதனால அரச மரத்தின் முழுவுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக இருக்கக்கூடிய ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்றார் அது தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இது தவிர பார்த்த இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்ல புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்ல கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளா இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்யறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு சொல்லக்கூடிய ஓம் காயத்யம் ரிஷபத் தாய்மகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் இந்த குரு அடுத்த பயிற்சி ஆரவர்களும் சொல்றது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்ட கடலை கொண்டக்கடலை கலர் கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தக்ஷணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்குறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவில் வந்து நெய் போட்ட சுயிட்ட சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலயமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்ப பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊர்ல சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்ல ஆறு மணி இருக்கலாம் இல்ல அஞ்சு இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவா இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்ற இல்லையானால் உங்களுக்கு வந்து வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனை இருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போ குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் முன்னாடி மொபைல் நம்பர் போயிட்டு இருக்கும் இங்க அதாவது மேல இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய ஆஃப் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சு வைங்க நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பாக்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தேனால் மிருகம் இரண்டாம் பாதம் நினைச்சன் இருப்பா மூணாம் பாதத்துல இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவா அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்துல பார்த்தாலே இல்லையானால் விசாக நட்சத்திரம் நினைச்சேன் விசாக நட்சத்திரம் துலா ராசி நினைச்சேன் இருப்பா விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில இருப்பா அதனால சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்துல நிக்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்றேன் அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குருபெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் மகர ராசிக்காரர்கள் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி சார் குரு பயிற்சி எப்படி இருக்கும் இவ்வளவு நாளாக வந்து குரு அஞ்சாம் இடத்துல இருந்து இப்போ ஆறாம் இடத்துல போறாரு ஏற்கனவே ஏழரசனி வேற இருக்கு இப்போ ராகு வேற எங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்துடுது ஏற்கனவே பல பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் வந்து பேச்சிலேயே பிரச்சனைகள் வருது உங்கள் வார்த்தைகள்லாம் எனக்கு காது கேட்குது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குரு பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் போனாலும் சில ஏற்றங்கள் இருக்குது என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்றதை பார்ப்போம் அவர் குரு இருக்கும் இடம் வந்து அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை விசேஷமாக இல்லை அப்படின்னா ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது வந்து அந்த அளவு ஏற்றம் கொடுக்காது ஏன் கொடுக்காது அப்படின்னா கடன் கொடுத்த இடத்துல காசு திரும்பி வராது புதுசாக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் உங் நீங்கள் வந்து நம்பி கொடுத்துருப்பீங்க அதாவது உங்களுக்குன்னு அதாவது அவர் அர்ஜென்ட்டாக கேட்குறாரு எமர்ஜென்சியில் கேட்குறாருன்னு காசை கொடுத்துருப்பீங்க ஆனால் நீங்கள் போய் திருப்பி கேட்கும்போது உங்களுக்கு உண்டான எமர்ஜென்சிக்கு அவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க இந்த காலகட்டம் பார்த்து இலையானால் கொடுத்த காசு திரும்பி வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம் அதுக்கு வந்து இந்த ஒரு வருஷத்தில் நிச்சயமாக நடக்காது அது வந்து பிரச்சனைகளில் கொண்டு போய்விடும் பிரச்சனைகள்ல விடும்னா என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு முறிவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி வேற இருக்கார் அதனால கொஞ்சம் பொறுமை காக்குறது நல்லது மொத்தமாவே முறிஞ்சு போச்சுன்னா பைசாவே வராது பொறுமையா இருந்து வாங்குறது அப்படின்றது ரொம்பவும் நல்லது புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் அமையும் அப்படின்னு சொல்றோம் ஏன் புதிய கடன் அமைய போகுதுன்னா புதுசா வந்து செலவுகள் வரும் அதாவது சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்தா பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறாரு இதன் மூலியமாக பார்த்தாலும் தொழில வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும் மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழில வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த நீதித்துறை சட்டத்துறை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா சட்டத்துறை நீதித்துறை இதிலெல்லாம் வந்து ஆறாம் இடத்துல போய் குரு இருந்ததுன்னா நேர்மையான விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா இவ்வளோ நாளாக ரெண்டாம் இடத்துல சனி இருந்ததுனால கொஞ்சம் வார்த்தைகள் தடித்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக நல்ல ஒரு குட் கிளைண்டைல்ஸ் எல்லாம் போயிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இப்போ உங்களுக்கு பார்த்தல நிச்சயமாக நல்ல ஒரு வார்த்தை ஜாலம் நல்லபடியாக இருக்கும் குருவும் ராகுவும் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராகு ரெண்டு அதாவது சனி ராகு ரெண்டு இதன் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது அதிபதி சொல்லக்கூடிய சனியை தன காரகனான குருவே பார்க்குறார் அதனால பணம் வந்து எப்படியும் வரும் ஆனால் பேச்சு குடும்பத்துல சிறு சிறு சச்ச சந்தை சச்சரவுகள் இருக்கும் சுமூகமாக போகக்கூடிய சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஜோதிட சாஸ்திரம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதவிர பார்த்தலையானால் பண வரவருக்கு பஞ்சம் நிலை படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் முனைவோருக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதோட உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால கஷத்திராடனம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது இந்த ஆன்மீக சுற்றுலா கோவில்களுக்கு போகிறது கோவில்களுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் அதோட பார்த்த இல்லையானால் நல்ல படுத்தவுடனே தூக்கம் வரக்கூடிய நல்ல ஒரு ஏற்றமான காலம் இவ்வளவுனால பார்த்தீங்கன்னா உடம்பு அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி உடல்நிலையில் பிரச்சனை இருந்தது இப்ப பாத்தீங்களா ஒரு வருஷமாக வந்து தூக்கம் கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது இப்போ அதெல்லாம் இல்லாமல் நல்ல தூக்கம் வரக்கூடிய

பாத்தீங்களால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சிறு சிறு சங்கடங்களை உடல் நலத்தில் ஏற்படுத்தினாலும் வைத்தாலும் அவர் பார்க்கும் இடம் வலுப்பெற்று போறது பெரிய ஏற்றம் கொடுக்கும் தொழில பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து பாத்தீங்களேனால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ஜீவனம் கர்மம் நல்லாவே இருக்கக்கூடிய காலகட்டம் குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகம் சயன சயன போக ஸ்தானங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை காணும் ஏன்னா குருவினுடைய ஸ்தான இடத்தையே வந்து குரு பார்க்கறது பெரிய ஏற்றம் பன்னெண்டாம் இடத்தையே பார்க்கறது ரொம்ப ஏற்றம் வெளிநாடு போயிட்டு வரணும்னு நினைக்கிற வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் வந்து ஐடி செக்டரில் இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் திடீர் மாற்றங்கள் ஏற்றங்கள் வெளிநாடு போய் ஐடியில் இருக்கிறவர்களுக்கு ஆன்சைட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும் வெளிநாடு போய் வெளிநாட்டு பணம் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு பணத்தின் மூலியமாக இங்கே இந்தியாவில் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும் அதவர தவிர சுப செலவுகள் வீட்டில் நடக்கும் சுப செலவுகள் அப்படின்னு சொல்லும்போது புதுசாக வீடு வாங்கறது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மேல் படிப்பு போகிறது இந்த மாதிரியான சுப செலவுகள் அதுக்காக வண்டி கொஞ்சம் செலவுகள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க அது தவிர வந்து பார்த்தேன்னா இந்த வருஷத்துல உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால பணம் வரவருக்கு பஞ்சம் எப்பொழுதும் இருக்காது பணம் எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் ஆட்சி பெற்று போயிருக்கார் தொடர் ராகுவும் இருக்கார் எந்த இடத்துல இருந்து வருதுன்றதே தெரியாம எண்ணெய் கொட்டும் பொழுது ஒரு பிசு இல்லாமல் டியூப் மாதிரியே தெரியும் அந்த மாதிரி வந்து தண்ணி அதாவது எண்ணெய் கொட்டின்னு கொட்டக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்துல உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்கோங்க இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறு விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் நீங்க வந்து கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்கும் கால பைரவரை போய் அதுவும் வந்து அஷ்டமிக்கு அஷ்டமி சேவிச்சுட்டு வர்றது தேய்பிரை அஷ்டமியில் சேவிக்கிறது மிகவும் விசேஷம் அதாவது சிவன் கோவில்ல இருக்கும் கால பைரவர் அவரையும் குரு பயிற்சிக்கு சனி பகவானுக்கே குருவாக திகழவர் அப்படின்றதுனால கால பைரவரை போய் வணங்கி விட்டு வர்றது அஷ்டமிக்கு அஷ்டமி பண்றது தேய்பிரை அஷ்டமியில் அவருக்கு ஒரு தேங்காயை உடைச்சி அது உள்ள நல்லெண்ணெய் போட்டு விளக்கு போடுங்க பஞ்சு விளக்கு போடாதீங்க விளக்கு போட்டு அதை ஏற்றுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போம்